சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நம்ம யூடியூப் ப்ரோக்ராம்ல நிறைய இடத்துல பார்த்துருப்போம், ஒரு மந்திரம் கொடுத்துருவாங்க. இந்த மந்திரத்தை மட்டும் நீங்க நூத்தி எட்டு தடவை சொல்லிட்டீங்கன்னா நீங்க கேட்குற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்
காரிய சித்தி, திருமண தடை போகும், இந்த மாதிரி வரக்கூடிய வ- வர வேண்டிய பொருள் எங்கேயாவது இருந்ததுன்னா கூட நமக்கு சொத்து கூட வந்துரும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் மந்திரம் சொல்றாங்க.
ஓகே,
மந்திரத்துக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்கா, இல்ல மந்திரம் சொல்ற விதத்தால பவர் இருக்குங்களா, இல்ல வெறும் மந்திரத்தால மட்டும் எல்லாமே அடைஞ்சிட முடியுங்களா?
அற்புதமான ஆழமான கேள்வி. ஆனா அதுல வந்து பல கேட்டகரிஸ் இருக்கு. நம்ம முக்கியமான ரெண்டு கேட்டகரி மட்டும் நம்ம எடுத்துப்போம், ஓகேங்களா? அந்த ரெண்டு கேட்டகரி என்னன்னு பாத்தீங்கன்னா, மந்திரங்கள்ல வந்து இரண்டு விதங்கள் இருக்கு. என்ன இரண்டு விதங்கள் அப்படின்னா, நம்மளை வந்து முன்னேற்றி கொள்கின்ற அல்லது நம்மளுடைய ஆன்ம பலத்தை கூட்டுகின்ற மந்திர சொற்கள், அது ஒரு ரகம்.
ஓகே.
இந்த இந்த பீஜ மந்திரம்லாம் சொல்றோம்ல, ஆஹ் அதாவது பீஜ மந்திரம்னா என்ன பாக்குறவங்களுக்கு சில பேருக்கு ஐடியா இருக்கும், பல பேருக்கு அதை பத்தின ஐடியா இருக்காது.
ஆமா
அந்த ஹ்ரீம், ஸ்ரீம், ஹம், வம், நம், எம், இந்த மாதிரி பல இது இருக்குல்ல, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் பீஜம்.
ஆமா.
இதெல்லாம் வந்து எந்த கேட்டகரியில வரும்னா பீஜ மந்திரம்ல வரும். அந்த பீஜத்திலையும் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து எதுல வரும்னு பாத்தீங்கன்னா, முடியும் பொழுது மெய்யெழுத்துல முடிஞ்சிடும்.
ஓகே.
அதாவது ஆஹ் உங்களுக்கு வந்து எப்படி சொல்லணும்னா, அந்த இக்கு, இஞ்சு, இம்மு புள்ளி வச்ச எழுத்து இருக்கு பாருங்க, அந்த புள்ளி வச்ச எழுத்துல உங்களுக்கு வந்து முடிஞ்சிரும்.
ஆமா.
அந்த மாதிரி அந்த டைப் ஆஃப் மந்திரங்கள் இதெல்லாம். இந்த டைப் ஆஃப் மந்திரங்கள் மேக்சிமம் எதற்கு உதவும் அப்படின்னா, நம்மளுடைய நியூரான் ஸ்டிமுலேஷன் இருக்குல்ல, நம்மளுடைய வெர்டிபிரல் காலம் இருக்குல்ல, முதுகெலும்பு, அதுல தானே உங்களுக்கு ஆறு சக்கரங்கள் இருக்கு.
ஓகே. ஆமா. ஆமா.
ஏழாவது சஹசிரஹாரம், கரெக்டுங்களா?
ஓகே.
அது வந்து தலைக்கு, உச்சந்தலைக்கு மேல. ஓகே, நம்மளுடைய கபாலத்துக்கு கீழே இங்க நெத்தியில இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா மூலாதாரம் வரைக்கும் ஆறு சக்கரங்கள். அந்த ஆறு சக்கரங்கள் அப்படின்றது வெறும் சக்கரம் மட்டுமா, அல்லது கரெக்டா அந்த நாடி உடம்பு ஃபுல்லா பரவுகின்ற அந்த நாடி முடிச்சுகளுடைய மைய பகுதியா? அது மைய பகுதி தானே, ஓகேங்களா?
கரெக்ட். மையப்பகுதி தான்.
சோ அந்த இடங்களை வந்து அதிர்வு அதிர்வு ஏற்படுத்துறதுக்கான, அதிர வைக்கிறதுக்கான மந்திரங்கள் தான் இதெல்லாம்.
ஓகே.
எது? இந்த பீஜ மந்திரங்கள் நிறைய. அந்த பீஜ மந்திரங்கள்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய சக்கரங்கள், நம்மளுடைய ஆறு சக்கரங்கள் சொல்லக்கூடிய சக்தி ஆதார மையங்களை அதிர வைக்குது இல்லைங்களா? அதனாலதான் இந்த ஸ்ரீ சக்கர யாகம்லாம் பண்ணுவாங்கல்ல, அதுல இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் நிறைய இருக்கும், ஓகேங்களா?
ஆமா. ஓகே.
ஆஹ் நீங்க வந்து இந்த இந்த மனோன்மணி தாயார் இருக்காங்க இல்லையா, வாலை தெய்வம் இருக்காங்க இல்லையா, பாலா திரிபுர சுந்தரி இருக்காங்க இல்லையா, வாராகி இருக்காங்க இல்லையா, அந்த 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 ஸ்ரீ சக்கரத்துல அமரக்கூடிய இருபத்தேழு தெய்வங்களாக இருக்கட்டும், முப்பத்தி ஆறு தேவதைகளாக இருக்கட்டும், அதுல எந்தெந்த தெய்வங்கள்லாம் அமர்றாங்களோ அவர்களை நம்ம அழைக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ற எல்லா மந்திரத்திலையும் இந்த ஹ்ரீம் ஸ்ரீம் இதெல்லாமே இருக்கும்.
ஆமா.
ஓகேங்களா?
கரெக்ட்.
இதெல்லாம் மந்திரம் படிச்சவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும்.
ஓகே.
ஓகேங்களா? மூல மந்திரம் இருக்கும், பீஜ மந்திரம் இருக்கும். இது ரெண்டு தான் மெயின். இதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு விதம் வந்து நம்மளுடைய உடல், நம்மளுடைய மனம், நம்மளுடைய உயிர் ஆற்றல், நம்மளுடைய ஆன்மாவின் பலம், சிந்தனை பலம், இது எல்லாத்தையும் ஊக்குவிக்கிறதுக்காக நம்ம ஜபிக்கிறது.
ஓகே.
ஓகேங்களா? அது மந்திர மந்திர ஜபம் அது. ஓகேங்களா? இன்னொரு வெரைட்டி ஆஃப் மந்திரம் இருக்கு. என்னன்னா, ஒருத்தருடைய திருநாமத்தை சொல்லி கூப்பிடுவோம்ல.
ஆமா.
ஓகேங்களா? சிவாய நம, ஓம் பைரவாய நம, ஓகேங்களா, ஓம் கணாதிபாய நம. ஓகே, அப்போ நம்ம ஓம் சொல்லிட்டு நமக அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறோம். யாகத்துல ஏதாச்சும் போடும்போது ஸ்வாஹா அப்படின்னு போடுறோம்.
ஆமா.
ஓகேங்களா? அப்ப அந்த நமக சொல்லும் போது, நம சொல்லும் போதும் சரி, ஸ்வாஹான்னு சொல்லும் போதும் சரி, ஆரம்பிச்சு முடிக்கிறதுக்கு இடையில யாராச்சும் ஒரு தெய்வத்தை அழைக்கிறோம்ல, அப்படி அழைக்கிறதுக்காக ஆவாகனம் பண்றதுக்காக நம்ம கூப்பிடுற மந்திரம்.
ஓகே. ஓகே.
கரெக்டுங்களா? இப்ப இது ரெண்டுமே மந்திரம் தானே.
ஆமா.
ஆனா ஒரு மந்திரம் அந்த அந்த பீஜம் நம்ம சொல்ற அந்த ஹ்ரீம் ஸ்ரீம் அதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆறாவனுடைய டெவலப்மெண்ட்டுக்காக அது உதவும்.
ஓகே.
அதுலயும் தெய்வ ஆற்றல் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா யாராச்சும் ஒருத்தருடைய பேரை, குறிப்பிட்ட ஒருத்தருடைய பேரை சொல்லி ஒரு மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது, பேரை சொல்லி ஒரு பீஜமை படிக்கும் பொழுது, அது யாரை அழைக்கிறது? அந்த குறிப்பிட்ட தெய்வ சக்தியை, அந்த குறிப்பிட்ட பரமாத்மாவை நம்ம கூப்பிடுறோம். ஓகேங்களா? எதுக்காக கூப்பிடுறோம்? நம்மளுடைய டிவைன் சப்போர்ட்டுக்காக தானே கூப்பிடுறோம்.
ஆமா.
ஓகேங்களா? சரி, ஆஹ் எந்த தெய்வத்தையும் அழைக்காம வெறும் யோகால மெடிடேஷன்ல உட்கார்ந்து இந்த மாதிரி ஹ்ரீம் ஸ்ரீம் மந்திர ஜபம் பண்றாங்க. அப்ப அதை எதுக்கு பண்றாங்க? தானே அந்த கடவுள் நிலைக்கு போகணும் அப்படின்றதுக்காக பண்றது.
கரெக்ட்.
கரெக்டுங்களா? ஒண்ணு நாமளே அந்த இறை நிலைக்கு போகணும். அப்படி இல்லைன்னா இறை நிலையில் இருக்கக்கூடிய தெய்வ சக்தி ஆற்றல், ஏதோ ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தையோ தெய்வ கடவுளையோ கடவுள் சக்தியையோ நம்ம கூப்பிட்டுடணும்.
ஆமா.
ஒண்ணு நாமளே கடவுள்ன்ற ஸ்டேஜுக்கு போயிடணும், அப்படி இல்லைன்னா கடவுளுடைய ஆற்றலை கூப்பிடணும். இது ரெண்டு தனமா மந்திரம்.
கரெக்ட்.
இது ரெண்டுக்காக சொல்வது மட்டும்தான் தொண்ணூறு இல்ல தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மந்திர உச்சாடனம் எல்லாமே.
ஓகே.
இதுதானே ஹோமம், இதுதானே யாகம், இதுதானே வீட்டுல பண்ற பூஜை.
கரெக்ட்.
ஓகேங்களா? சரி, ஆனா இதை வந்து மக்கள் இன்னைக்கு எப்படி போட்டு புரிஞ்சுக்கிறாங்க? இன்னைக்கு வந்து மந்திரம் சொன்னா உடனே நமக்கு வந்து லாட்டரி விழுந்துரும், மந்திரம் சொன்னா உடனே பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். அதாவது நீங்க நம்ம, நம்ம ஷார்ட்ஸ்ல எல்லாம் நிறைய பாக்குறோம், கோடிகளில் பணம் கொட்ட தனவசியம், இந்த மந்திரம், இந்த தகடு வருதா நிறைய.
ஓகே.
நான் என்ன சொல்றேன், அந்த மாதிரி மந்திரங்களை உச்சரிக்கிறது தப்பா சார் அப்படின்னா உச்சரிக்கிறது தப்பு கிடையாது. ஓகேங்களா? ஏதோ ஒண்ணு நீங்க பீஜ மந்திரத்தையோ இல்ல வந்து அந்த ஒலி அதிர்வையோ உச்சரிச்சு நீங்க வந்து ஒரு இறைநிலைக்கு போக போறீங்க. அப்படி இல்லைன்னா யாரோ ஒரு இறை நிலையில இருக்கக்கூடிய ஒரு சக்தியை வேண்டி கூப்பிட போறீங்க. அது நல்லதா?
Okay.
அது நல்லதுதான். ஆனா அதனால மட்டும் உங்களுக்கு கோடி கோடியே கொட்டிருமா?
கிடையாது. கண்டிப்பா கிடையாது.
கண்டிப்பா கிடையாது. சரி, அப்போ சார் அந்த மந்திரத்துக்கு அப்ப பலனே இல்லையா சார்? அப்ப என்னதான் சார் பலனு? அதனால எங்களுக்கு நல்லதே நடக்காத நடக்காதா சார் அப்படின்னா நடக்கும். என்ன நடக்கும்னா, நீங்க என்ன வேண்டுதல் வச்சு, நீங்க என்ன இச்சையோட, நீங்க என்ன மன லட்சியத்தோட நீங்க அந்த அந்த குறிப்பிட்ட பிரேயர், அந்த குறிப்பிட்ட மந்திரத்தை நீங்க சொல்றீங்களோ அது நடைபெறுவதற்கான டைரக்ஷன் ஒண்ணு இருக்குல்ல. நம்ம எந்த டைரக்ஷன்ல போனா அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூட் மேப் இருக்குல்ல, அந்த ரூட் மேப்பை அது காட்டும்,
ஓகே. சான்ஸ் கொடுக்கும்,
வாய்ப்பு டைரக்ஷன் இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் டைரக்ஷன் தெரியணும் இல்லம்மா நம்ம அந்த அந்த டைரக்ஷனை ஒண்ணு நமக்கா தெரியணும், அப்படி இல்லைன்னா நாம தேடி போகணும்.
ஆமா.
நமக்கு தெரியலப்பா, அதனால நம்ம தேடி போகாம உட்காந்துருக்கோம். அப்ப அதை சொல்றதுக்கு ஒரு ஆள் வரணும்ல.
ஆமா.
அதை சொல்லும் ஒரு உந்து சக்தியாக அந்த தெய்வமோ அந்த உயிர் ஆற்றலோ நமக்கு இருக்கும்.
ஓகே.
யார் மூலியமா சொல்லும்? பிற மனுஷங்க மூலியமா, யாராச்சும் ஒருத்தரோட கான்டாக்ட் மூலியமா அதை நமக்கு காமிச்சு கொடுக்கும். அதுதான்,
அதான் மனித உறவில் கடவுள் வந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, அதுதானே தெய்வம் மனுஷ ரூபேனா.
கரெக்ட்.
ஓகேங்களா? அப்போ ஏதோ பிற உயிர்கள் மூலியமா, பிற பிற சயின்ஸ் மூலியமா, யாரோ ஒரு சக மனிதர்கள் மூலியமா, எதர் ஃப்ரெண்ட்ஸோ உறவினரோ யாரோ ஒருத்தர் மூலியமா இது வந்து நமக்கு கிடைக்கும். எது கிடைக்கும்? டைரக்ஷன் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம எந்த நம்ம நம்ம கேட்டுட்டோம், ஓகே, பிரபஞ்சத்துக்கு போயிடுச்சு. ஆனா அது நமக்கு கிடைக்கணும் இல்ல, அதுக்கு நம்மளை கூட்டிட்டு போகணும் இல்ல. அப்ப கூட்டிட்டு போகணும்னா எப்படி அதை அடைய முடியும் அப்படின்ற அந்த இலக்கெல்லாம் நம்மளுக்கு நம்ம கிட்ட காட்டும், அதுக்கான வழியெல்லாம் நம்ம கிட்ட காட்டும்.
Okay.
காட்டுறதோட மட்டும் இல்லாம மேலும் நம்ம சொல்ல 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 அந்த மந்திரம் சொல்ல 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 என்ன ஆகும்னா அதனுடைய சக்தி மூலியமா நம்மளுடைய ஆறாவுல அதனுடைய வைப்பு படிய ஆரம்பிக்கும்ல.
கரெக்ட்.
அது அது இன்னும் அடர்த்தியாகி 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 அந்த வழி காட்டுறதோட மட்டும் இல்லாம அது சம்பந்தப்பட்ட வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கும்.
கரெக்ட். ஓகே.
ஓகேங்களா? உருவாக்கி கொடுக்கும். சரி, இப்போ வழி காட்டுறது, வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கறது, இது ரெண்டு பிரபஞ்சம் நமக்கு பண்ணிடுச்சு.
ஓகே.
இப்ப அந்த அந்த வழியில பயணிக்கிறதோ இல்ல அந்த குறிப்பிட்ட வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதோ பிரபஞ்சம் பண்ணுமா இல்ல நம்ம பண்ணணுமா?
நம்ம தான் ஸ்மார்ட்டா யோசிக்கணும்.
நம்ம பண்ணணும். நம்மளுடைய உழைப்பை போடணும்ல, பேசிக்கா செய்யணும்ல.
கரெக்ட்.
ஆனா இங்க என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னா, ஆஹ் என்ன பண்ணிடுறாங்க, மத மந்திரத்தை மட்டும் ஜெபிச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. இவங்க வழியும் தேட மாட்டேன்றாங்க, கிடைக்கிற வழியும் யூட்டிலைஸ் பண்ற பண்ண மாட்டேன்றாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பு வருதுன்னு வச்சுங்க, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்ல, பயன்படுத்துறதும் பயன்படுத்திக்கணும்.
அட்லீஸ்ட் அது சரியா தவறா நமக்கு அது செட் ஆகுமான்னு யோசிக்கிற அளவாவது கேப்பபிள் இருக்கணும்.
ஆமா, அது அதுவும் யோசிக்க மாட்டேன்றாங்க, கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கவும் மாட்டேன்றாங்க.
கரெக்ட்.
பா நமக்குன்னு சொல்லிக்கிறதுக்கு தொழில் இல்லைன்னா பரவாயில்ல, யாராச்சும் ஒருத்தர் ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அப்படின்னா சிந்திக்கணும்ல அட்லீஸ்ட். பரவாயில்ல, நமக்கு சம்பந்தமே இல்லாதவங்க ஒருத்தவங்க நமக்குன்று ஒரு வாய்ப்பை காட்டுறாங்க, நமக்கு ஒரு டைரக்ஷனை காட்டுறாங்க, அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். இதை சிந்திக்க வேண்டும் அல்லவா? சிந்திக்காம மந்திரத்தை மட்டுமே சொல்லிட்டு இருக்கிறதுனால என்ன பயன்? இவ்வளவுதான் கேள்வி. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் நான் சொல்றேன். ஆஹ் எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர்மா, அவர் வந்து என்ன பண்றாருன்னா, அவர் வந்து ஒரு ஆன்மீக குருவை ஃபாலோ பண்றாரு. ஓகேங்களா? அந்த ஆன்மீக குரு கிட்ட இவர் வந்து ஒரு அசிஸ்டன்ட், இப்ப எப்படி நம்ம டிசைபிள்னு சொல்லுவோம்ல, ஆஹ் அவர்கிட்ட அவரை தினம் அவரை பாக்குறது, பார்த்துட்டு அவர் சொல்ற சி- அவர் கொடுக்குற சின்ன சின்ன வேலைங்கெல்லாம் செய்யறது, அவருக்கான சேவைகளை இவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஓகே.
ஓகேங்களா? இவர் விருப்பத்தின் பார்ல தான் அவர் செய்யறாரு. அதுக்கு வந்து அந்த ஆன்மீக குரு கிட்ட இருந்து இவருக்கு சம்பளம் எல்லாம் இல்ல. ஏதோ அவரால் முடிஞ்ச ஏதோ சிறு சிறு செலவுக்கு, சின்ன செலவுக்கு ஒரு டிப்ஸ் மாதிரி கொடுப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி வந்து பேட்டா மாதிரி அ- அவர் வந்து கொடுக்குறாரு. ஓகே, இவர் அவரை மானசீக குருவா வச்சு அவர் சொல்றதுதான் தெய்வ வாக்குன்னு சொல்லி அவரை ஃபாலோ பண்றாரு. ஆனா இங்க இப்ப என்ன சிக்கல் நடக்குதுன்னா, அவர் சொல்லி கொடுத்த மந்திரம், அவர் சொல்லி கொடுத்த முத்திரை, அவர் சொல்லி கொடுத்த யோக மெடிடேஷன் முறைகள், இது எல்லாத்தையும் கரெக்டா ஃபாலோ பண்றாருமா. அவர் அந்த இந்த டைம்ல உட்காந்து பண்ணுங்க, இந்த ஹோரையில உட்காந்து பண்ணுங்க எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதான் கரெக்டா உட்காந்து ஃபாலோ பண்றாரு.
ஆமா.
கவனிக்கிறோம், நல்லா ம- ம- மனுஷன் பாத்தீங்கன்னா நல்லா தவ கோலத்துல உட்காந்துக்கிட்டு தனக்கு என்ன வேணும் அப்படின்றத மனதுல நிறுத்தி அந்த மந்திரத்தை சொல்றதுல இருந்து நல்லா மெடிடேஷன்ல உட்கார்ந்து வந்து எல்லாம் சூப்பரா பண்றாரு. பண்ணிட்டாரு. அவர் சொல்றது என்ன ஒண்ணு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் கிட்ட பண்ணிட்டாரு. இப்ப பண்ணி முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு அவருக்கு வந்து என்ன ஆஹ், போய் கேட்கிறாரு, குரு கிட்ட போய் என்ன கேட்கிறாருன்னா, நீங்க சொன்னதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிட்டேன், நீங்க சொன்ன அத்தனை மந்திரத்தையும் நீங்க சொன்னதை நான் இப்ப கரெக்டா கான்சன்ட்ரேஷனா பண்ணி முடிச்சிட்டேன், நீங்க சொன்ன முத்ராலாம் நான் பண்ணிட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன், இப்ப எனக்கு காசு வேணும் எங்க அப்படின்னு கை நீட்டுறாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது எப்படி இருக்கும். அ- அவர் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டாராம்.
ஓகே.
ஆஹ் ஆனா நான் நான் வந்து காசு எனக்கு இவ்வளவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மைண்ட்ல இருக்கு. ஓகேங்களா? ஆஹ் எனக்கு வந்து என்னுடைய பசங்களை நான் வந்து படிக்க வைக்கணும், பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், எனக்கு வந்து இவ்வளவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மைண்ட்ல இருக்குது. ஓகேங்களா? குறைஞ்சது என் பொண்ணுக்கு வந்து ஒரு ஒரு இத்தனை சவரன் நகை போடணும், திருமணத்துக்கு இவ்வளவு செலவு பண்ணணும் அப்படின்னு ஒரு லிஸ்ட் வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது.
ஓகே.
அந்த லிஸ்ட் எல்லாம் கேட்டீங்கன்னா ஆடி போயிருவீங்க. கிட்டத்தட்ட அறுபது லட்சத்துக்கு மேல அவருக்கு கமிட்மெண்ட் இருக்குது. இப்ப அவர் என்ன கேட்கறாருன்னா, நான் இவ்வளவு மந்திரம் சொல்லிட்டேன், தனவசிய மந்திரம், நீங்க சொல்ற குபேர ம- முத்திரை எல்லாம் நான் போட்டுட்டேன், இப்ப எனக்கு அறுபது லட்சம் வேணும், எங்க சார் கிடைக்கலையே சார் அப்படின்னு போய் கேட்கிறாரு. அவரால சமாளிக்க முடியல, அவரால இவர்கிட்ட பேசி புரிய வைக்க முடியல. அவரும் உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாரு, இவரும் பேசுறாரு, அவரும் உருட்டுறாரு, முடியல. நீங்க உட்கார்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. ஆனா இதை பாக்குறதுக்கு வந்து சிரிக்கிற மாதிரி இருக்குல்ல, ஆனா அது எவ்வளவு சீரியஸான விஷயம் தெரியுங்களா? ஆஹ் இது வந்து ஒரு தப்பான முன்னுதாரணமா இல்லையாமா?
கரெக்ட். ஆமா.
இத பாக்குற மக்களுக்கு மந்திரம் மேல, மகத்துவம் மேல, தெய்வத்து மேல, இறைநிலை மேல, ஆன்மீகத்து மேல இருக்கிற நம்பிக்கை போயிடும்ல.
ஆன்மீகத்துக்கு மேல. கரெக்ட். ஆமா.
ஓகேங்களா? சரி, இப்போ அப்போ இப்போ இந்த இந்த கதையை கேட்கிற இந்த மக்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். சார், நீ அப்படி பார்த்தா நீங்க சொன்ன அந்த ப்ரொசீஜர்லாம் அவர் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டாரு சார், அந்த குரு சொன்ன ப்ரொசீஜர்லாம், அவருக்கு ஏன் சார் காசு வரல கேட்பாங்கல்ல.
ஆமா.
ஏன் வரலன்னா அவருக்குன்னு ஒரு தொழிலே இல்லையாம்மா. அவர் ஏதாச்சும் ஒரு உத்தியோகத்துக்கு போகணும், அப்படி இல்லைன்னா அவர் ஏதாச்சும் சொந்தமா முதலீடு போட்டு ஒரு கடையோ வியாபாரமோ தொழிற்சாலையோ ஏதோ ஒண்ணு நடத்தணும்.
ஓகே.
அப்படி இல்லைன்னா கைத்தொழிலாவது பண்ணணும்ல.
ஆமா.
ஒண்ணு கைத்தொழில் இருக்கணும், இல்ல முதலீடு போட்டு தொழில் இருக்கணும், இல்ல உத்தியோகத்துக்கு போகணும். இது ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும் இல்லையா? வருமானம் வர்றதுக்கு எந்த வழியும் இல்ல அவரு.
எந்த வழியும் தேடல, எந்த வழியும் பண்ணல. ஆனா உட்கார்ந்து மந்திரம் பண்ணு சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிவிட்டு அப்ப ஆபீஸ் போறவர் வருவார், சாப்பிடுவார், தூங்குவார், இவ்வளவுதான் அவரோட வேலையே. இன்னைக்கு உட்காந்துட்டு ம் கொடுங்க அறுபது லட்சம் கொடுங்க அப்படின்னா மேல இந்த பண்டில் வந்து விழுமா? இல்ல வந்து நீங்களே சொல்லுங்க, இது என்ன மனநிலை? இந்த மனநிலை இவருக்கு மட்டும் இல்ல, நான் இப்ப சொன்னது ஒரு உதாரணம், பெருவாரியான மக்களுக்கு இருக்குல்லமா இது.
அவர்களால மட்டும்தான் நமக்கு ஆன்மீகத்துக்கு கலகமே ஏற்படுது.
ஆமா, இந்த மாதிரியான ஆட்கள், உழைக்க தயாராக இல்லாத ஆட்கள், தயவு செஞ்சு ஆன்மீகத்து பக்கம் எட்டி கூட பார்க்காதீங்கன்ற நான். இப்ப இப்ப என்னையே நீங்க எடுத்துக்கங்க, இந்த மாதிரியான முத்ராக்களோ மந்திரங்களோ நீங்க பிராக்டிஸ் பண்ணுவீங்களா விஷால் சார் அப்படின்னா, எஸ் நான் பிராக்டிஸ் பண்ணுவேன். அப்ப நீங்க கேட்கலாம், சார் அப்ப நீங்க பிராக்டிஸ் பண்றீங்கன்னா அப்ப உங்களுக்கு கோடி கோடியா கொட்டி இருக்கணும்ல கேட்பாங்கல்ல. நான் என்ன சொல்றேன், அப்படி பிராக்டிஸ் பண்ண உடனே வந்து லட்ச லட்சமா கோடி கோடியா கொட்டிருமா? கொட்டாது. ஆனா வருமானம் ஈட்டுவதற்கான அல்லது நம்மளுடைய தொழிலோ நம்மளுடைய உத்தியோகமோ நம்மளுடைய ஆராய்ச்சியோ அடுத்த கட்டத்துக்கு வளர்வதற்கான பாதைகள் என்னன்றதை நமக்கு காட்ட ஆரம்பிக்கும். கரெக்டுங்களா?
கரெக்ட்.
ஓகேங்களா? அப்போ அந்த பாதையை நம்ம தானே பயன்படுத்திக்கணும், அந்த வாய்ப்பை நம்ம தானே கெட்டியா புடிச்சுக்கணும். கயிறு தானே கொடுப்பாங்க,
இறை நம்பிக்கை, இறை நம்பிக்கை பிளஸ் முயற்சி ரெண்டுமே இருக்கணும்.
ரெண்டுமே இருக்கணும்ல. இது ஒரு பிப்டி, இது ஒரு பிப்டி.
கரெக்ட்.
ஓகேங்களா? உயிர்களுடைய முயற்சி எப்பொழுது முடிகின்றதோ, எப்பொழுது ஒரு உயிரால இதுக்கு மேல ஆண்டவா என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் முயற்சி பண்ணிட்டேன், இதுக்கு மேல நீதான் கெதி அப்படின்னு விடுறாங்க பாருங்க, அப்பொழுதுதான் தெய்வத்தினுடைய முயற்சி ஆரம்பமாகும்.
ஓகே.
அது படைப்பின் ரகசியம், பரமேஸ்வரனுடைய நியதி. ஓகேங்களா? திரௌபதி புடிச்சுக்கிட்டு இருந்த வரைக்கும் கிருஷ்ணர் வரல, இதுக்கு மேல என்னால ஹோல்டு பண்ண முடியாது கிருஷ்ணான்னு விட்டுறாங்க பாருங்க, கை தூக்குனாங்க பாருங்க, அப்பதான் வந்தார் கிருஷ்ணர்.
கரெக்ட். ஆமா
ஆனா எங்க கிருஷ்ணா போனோம்னா நான் எங்கேயுமே போனேன், நான் அங்கேயே தானே இருக்கேன்னு கிருஷ்ணன் சொல்லுவாரு.
ஆமா.
கரெக்டுங்களா? எப்பொழுதுமே மனிதனுடைய முயற்சிக்கு இயற்கை ஒரு வாய்ப்பு இல்லை, பல வாய்ப்பு கொடுத்து கொண்டே இருக்கும்.
ரொம்ப தெளிவா விளக்கம் கொடுத்திருந்தீங்க சார். இப்போ மந்திரம் வந்து இதுக்கு முன்னாடி இறை நம்பிக்கையே இல்லாதவங்க திடீர் மந்திரம் சொல்லி அவங்க லைஃப் கூட சில பேருக்கு மாறி இருக்குல்ல, அந்த மாதிரி யாராவது உங்களுக்கு தெரியுங்களா?
நிறைய எந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படின்னாமா, அதுக்கு நான் அதுக்கும் நான் ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு நபர் இருக்காங்க. அந்த நபர் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஒரு பெண்மணி. ஆஹ் திருமணத்துக்கு முன்பாக, அதாவது திருமணத்துக்கு ஒரு ஒரு ஒன்று இரண்டு வருடங்களுக்கு முன்பு வரைக்கும் அவர்களுக்கு வந்து பெரிய கடவுள் நம்பிக்கையோ, ரெகுலரா கோவிலுக்கு போறதோ அல்லது வீட்டுல விளக்கேத்துறதோ, ரொம்ப அந்த பூஜை புனஸ்காரம் சொல்லுவாங்கல்ல, ரெகுலரா பூஜை பூஜைக்குன்னு ஒரு ஒழுங்கு இருக்குல்லம்மா, அந்த ஒழுங்கு மேல அவங்களுக்கு பெரிய நம்பிக்கை இல்லை. ஓகேங்களா? கடவுள் வருது, சில பேருக்கு அருள் வாக்கு வருது, குறி சொல்றது, இந்த மாதிரி ஆன்மீக அனுபவம் இருக்குது பாத்தீங்களா, அதுல அவங்களுக்கு பெரிய ஈடுபாடு நம்பிக்கை இல்லை. தவறு கிடையாது, அது அவங்களுடைய விருப்பம். ஆனா அப்படி இருந்தவங்க திடீர்னு வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு நாள் வந்து தோணுது, இந்த மாதிரி நம்ம வந்து இந்த விஷயங்களை நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவுமே பாருங்க, எனக்கு வந்து ஒரு நபர் ஒன்று சொன்னது, அவர் அவர் வந்து ஒரு யோகா மாஸ்டர், எனக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் வந்து சொன்ன ஒரு அறிவுரை என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்போ ஒரு மனுஷனுக்கு நோய் வருதோ, எப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து வம்பு வழக்கு வருதோ, எப்போ ஒரு மனுஷனுக்கு மன ரீதியான துன்பம் வருதோ, அப்பொழுதுதான் கடவுள் அந்த மனுஷனை நீ இது வரைக்கும் நீ வாழ்ந்த நார்மலான வாழ்க்கை போதும், என் பக்கம் வா அப்படின்னு திருப்புறதுக்காக இயற்கை கொடுக்குற சோதனைன்னு சொன்னார். எவ்வளவு அழகான வார்த்தை மாதிரி.
கரெக்ட்.
ஓகேங்களா? அதாவது நோய் வரும்போது தானே நம்ம மருத்துவத்தை தேடுவோம், அப்பதானே கடவுளை போவோம்.
ஆமா.
பிரச்சனை இல்லாதப்ப நம்ம கடவுளே தேட மாட்டோம்ல, சுகத்துல எல்லாம் உட்கார்ந்துகிட்டு இருப்போம்.
கரெக்ட்.
ஏதோ அவங்களுக்கு ஒரு மன ஸ்ட்ரெஸ் வருது, அந்த அம்மையாருக்கு வருது. அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து, அந்த மன அழுத்தத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு அவங்க மெடிடேஷன் தேடுறாங்க. சித்தர்களுடைய நூல்கள்லாம் அப்பதான் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, நெட்ல தேடி படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு மந்திரங்கள்லாம் கிடைக்குது, சித்தர்களுடைய மந்திரங்கள்லாம் கிடைக்குது. ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, பகல்ல சீக்கிரம் எந்திரிக்காம ரொம்ப நேரம் தூங்குறவங்க பிரம்ம முகூர்த்தத்துல கரெக்டா மூன்று மணி நாலு மணிக்கு எந்திரிச்சு உட்கார்ந்து தவம் பண்றாங்க. அதுக்கு முன்னாடி தவம்ன்ற வார்த்தையை அவங்க கேள்விப்பட்டதே கிடையாது. யோகானா அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. உட்கார்ந்து சித்தருடைய மந்திரத்தை சொல்றாங்க. ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கிட்ட ஜெபிக்கிறாங்க. இது ஒரு ப்ரொசீஜரா ஃபாலோ பண்றாங்க. அடுத்த கட்ட அதிர்ச்சி என்ன தெரியுமா? அவங்கள பார்க்கும் பொழுது நான்வெஜ்ஜை விரும்பி சாப்பிடக்கூடிய நபர் நான்வெஜ் சாப்பிடறதை நிப்பாட்டிட்டாங்க.
ஓ!
இதை சொல்ல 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 அவங்களுக்கு என்ன மனமாற்றம் உடல் மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னு தெரியல. நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கத்தையே விட்டுட்டாங்க. ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, ஒரு மாசம் இல்ல, ரெண்டு மாசம் இல்ல, ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல. ஓகேங்களா? இப்போ அப்புறம் அப்புறம் விளக்கேற்ற ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ரெகுலரா ஸ்கெடியூலுக்கு வர ஆரம்பிச்சாங்க. இந்த பழக்கத்தெல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க இல்லையா? இதனுடைய விளைவு என்னாச்சுன்னு நினைக்கிறீங்க? அவங்களுக்கு ஒரு வரன் தேடி வந்தது. அந்த வரன் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா, அவரே வந்து யோகாவை மற்றவர்களுக்கு பயிற்றுவிக்கும் ஒரு உன்னதமான மனிதர்.
சூப்பர்.
யோகால பிஎச்டி வாங்க பிஎச்டி பண்ணிக்கிட்டு இருக்க, ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு மனுஷன், ஒரு ஒரு நபர். அவரு யோகா மாஸ்டர். அவரு காலேஜ்ல யோகா கிளாஸஸ் எடுக்கிறவரு. தனிப்பட்ட முறையில மருத்துவம், மகத்துவம், யோகா ஹீலிங்னா என்னன்னு உலகத்துக்கு மேடைகள் மூலியமாகவும் வகுப்புகள் மூலியமாகவும் வாசினா என்ன, பிராணாயாமம்னா என்னன்னு எடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். அவருக்கு உலகம் ஃபுல்லா வந்து ஸ்டூடெண்ட்ஸும் இருக்கிறாங்க, கஸ்டமர்ஸும் இருக்காங்க. அப்படி ஒரு நபர் விருப்பம் கொண்டு இவங்க கிட்ட வந்து தன்னோட ப்ரொஃபைல அனுப்பிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அரேஞ்சு மேரேஜாக சுபத்துவமாக அது முடிந்தது. எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயம்,
தவம் செய்த பெண்மணிக்கு தவமே வாழ்க்கையா கிடைச்சது.
தவமே வாழ்க்கையாக.
சூப்பர்.
அதுல என்ன ஒரு ரொம்ப நான் ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னன்னா, அந்த நபர் வந்து வாத பித்த கபம் சார்ந்து அவருடைய பிராக்டிஸ்க்காக நான்வெஜ்ஜை ரொம்ப வருஷமாக விட்டுட்டாரு.
ஓகே.
ஓகேங்களா? நான்வெஜ் மட்டும் கிடையாது, உப்பு புளிப்பு காரணத்துல இருந்து இந்த சேர்த்துக்க மாட்டாங்களே, சில ஸ்கெடியூல்லா இருக்கும்ல, சேர்த்துக்க மாட்டாங்க. கரெக்டா அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களும் மாறிட்டாங்க. ஆனா அவருக்காக இவங்க மாறல, இவங்க அதுக்கு முன்னாடியே நான்வெஜ் விட்டுட்டாங்க.
கரெக்ட்.
அப்ப பாருங்க, ஒரு மேக்னெட்டை எப்படி ஒரு இரும்ப காந்தமாக்குமோ, சொல்லுவாங்களே ஏன்னா எனத்தோட தான் சேரும் சொல்லுவாங்களே, மனம் மனதோடு தான் சேரும் சொல்லுவாங்களே, ஒரு மன மாற்றம் எப்பேற்பட்ட வாழ்க்கையினுடைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு.
ஓகே. பெரிய விஷயம் சார்.
ஓகேங்களா? அப்போ ரெகுலரா நம்ம சில விஷயங்களை செய்ய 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 ஒரு நாற்பத்தி ரெண்டு நாள் கடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாற்பத்தி ஒன்பதாவது நாள் உங்களை யாருமே கைட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்களே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கே உங்களுக்கே நீங்க குருவா நீங்க வழிகாட்ட ஆரம்பிச்சிருவீங்க.
மிக அருமையான விளக்கம் கொடுத்திருந்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிங்கம்மா.